வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நம்ம ஹெட்டிங்கே பார்த்துருப்பீங்க, விவசாயிகள் வியாபாரி ஆக வேண்டும் அப்படின்றதான். ஏன் இப்படி நான் சொல்கிறேன்னா, இந்த வீடியோ இப்படி போட்டிருக்கேன்னா, விவசாயிகள் வந்து வியாபாரிகள் ஆனாதான் அவங்க வந்து லாபம் பெறலாம். அவங்க ஒரு பொருளை விற்கணும் அப்படின்னா நேரடியாக அவங்க விற்பனை செய்தால் தான் அவங்க வந்து அதில் முழுமையாக லாபம் பெறலாம். அதேமாரி ஒரு பொருளை வந்து மதிப்பு கூட்டி அவங்க விற்றாதான் அவங்க விவசாயிகள் வந்து லாபம் பெறலாம். அந்த நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோவே நாம் வந்து உருவாக்கியிருக்கோம். அதுமாரி நம்ம விவசாயிகள் கஷ்டப்படுறது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா புரோக்கர்ஸு அதுமாரி எல்லாமே நம்மளோட லாபத்தை அவங்க உறிஞ்சி அவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அந்தமாரி இல்லாமல் விவசாயிகளுக்கு நேரடியாக விற்பனை செய்ய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இது விவசாயிகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சேனல் தான். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ நம்ம சேனலில் ஒரு புது முயற்சி ஒன்று நம்ம இன்னையிலேருந்து ட்ரை பண்ண போகிறோம். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளே பயன்பெறணும். விவசாயிகள் வியாபாரிகள் ஆனால் தான் விவசாயிகள் வந்து லாபம் பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான். ஒன்றும் இல்லை விவசாயிகளே, இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் குழுமம் வந்து ஆரம்பிக்க போகிறோம். புது விவசாய உலக சேனல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குழுமம் வந்து ஆரம்பிக்க போகிறோம். நீங்கள் அந்த குழுமத்தில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை வந்து எனக்கு சென்ட் பண்ணிவிடுங்க. நான் உங்களை குழுமத்தில் சேர்த்துட்றேன். எதுக்கு இந்த வாட்ஸ்அப் குழுமம் ரெண்டு வகை சேர்க்க போகிறோம். ஒன்று வாட்ஸ்அப் குழுமம், இல்லை நீங்கள் டெலிகிராமில் ஜாயின் பண்ணுறவங்க நான் டிஸ்பிளேயில் கொடுக்குறேன் பாருங்கள், புது விவசாய உலகம் அப்படின்றதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. ரெண்டு வகையில் வாட்ஸ்அப் குழுமில் சேர்றவங்க உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்கு இந்த குழுமம் ஆரம்பிக்கிறோன்னா, விவசாயிகள் வந்து சில பேர் விதை வேணும் அப்படின்றாங்க. சில பேர் நான் என்கிட்ட இந்த நாற்று இருக்குது, இந்த விதை இருக்குது, இது விற்பனை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க, நம்மள்கிட்ட இது பண்ணுறாங்க. அதனால் நம்மளால் விவசாயிகளுக்கு பல அறிவுரைகள் சொன்னாலும் நம்மளோட வேலையில் நம்மளால் எதுவும் பண்ண முடியல. ஆனால் இதை விவசாயிகளுக்கு வந்து ஃப்ரீயாக பண்ணணும் அப்படின்றதுனால நோக்கத்துக்கு தான். இப்போ நம்ம வாட்ஸ்அப் குழுமத்தில் நீங்கள் எல்லாம் சேர்ந்துடுறீங்க அப்படின்னா நான் ஜாயின் பண்ணி விட்டுறேன்.
உங்களுக்கு வந்து ஒரு விதையை விற்கணுன்னா அதில் இந்த விதை என்னிடம் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் அட்ரஸ்ஸு, உங்கள் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கொடுத்துருங்க. அந்த விதை யார் வேணுன்றாங்களோ அந்த வாட்ஸ்அப் குழுமத்தில், நம்ம குழுமத்தில் இருக்கிறவங்க அவங்க அவரோட டைரெக்டாக அந்த விவசாயியை தொடர்பு கொண்டு டைரெக்டாக வாங்கிக்கலாம். இதில் எந்த வித இதுவும் இல்லை. ஏன்னா விவசாயிகளுக்கு எல்லாமே டைரெக்டாக கிடைக்கணும். அதேமாரி சில விவசாயிகள் வந்து கருப்பு கவுனி அரிசி வந்து அரைச்சி வச்சுட்டு அதை விற்கணும், என்னால் விற்க முடியலன்றாங்க. இப்போ நம்ம குழுமத்தில் சேரும் போது நீங்கள் இது மாதிரி என்னிடம் கருப்பு கவுனி அரிசி இவ்வளோ கிலோ இருக்குது, என்னோடய அட்ரஸ் இதான், என்ன இப்படி தான் தொடர்பு கொள்ளணும், உங்கள் நம்பரை கொடுத்து அந்த வாட்ஸ்அப் குழுமத்தில் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா அது யாருக்கு தேவைப்படுதோ அவங்க உங்களை டைரெக்டாக அவங்களுக்கு கால் பண்ணி அதை நீங்கள் வாங்கிப்பாங்க. அதனால் இது ஒரு சர்வீஸ் மாதிரி தான் பண்ணலாம். இன்னொன்று, விவசாயிகளை ஒரு வியாபாரி ஆக்கணும், விவசாயம் வந்து ஒரு லாபகர தொழிலாக மாற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம இந்த வீடியோவே போடுறோம். அதனால் இது உங்களுக்கு இது ஒரு முதல் ஸ்டெப்பு தான். இதனால் நமக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபர் நேரடியாக பயன்பெறணும். ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க, சரி எனக்கு இது செஞ்சு கொடுங்க, அது செஞ்சு கொடுங்கன்னு. நம்ம குழுமத்து மூலமாக நம்ம ஒரு வாட்ஸ்அப் குழுமம் உருவாக்கி அந்த குழுமத்து மூலமாக இதெல்லாம் நடைபெறணும், விவசாயிகள் பயன்பெறணும். ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்களிடம் இப்போ நீங்கள் ஒரு திருவண்ணாமலை மாவட்டம், இல்லை வந்து நீங்கள் ஒரு கடலூர் மாவட்டம், இல்லை நீங்கள் ஒரு விழுப்புரம் மாவட்டம், நீங்கள் வந்து ஒரு நாற்று விட்ருக்கீங்க, அந்த நாற்று வந்து மீந்து போயிடுச்சு, அதை நீங்கள் விற்பனை பண்ணணும் அப்படின்னும் போது நீங்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப் குழுமத்தில் போடுங்க. அது உங்களை வந்து ஏற்கனவே நம்ம குழுமத்தில் இருக்கிறவங்க உங்களை தொடர்பு கொண்டு வாங்கிப்பாங்க. நானும் வாய்ப்பு இருக்கும் போது அதிகப்படியான நீங்கள் ஏதாவது விற்பனை பண்ணால் நானும் நம்ம சேனல்லே போட்டு உங்களுக்கு நான் இது பண்ணுறேன். ஏன்னா எப்படியோ விவசாயிகள் வந்து பயன்பெறணும், நீங்கள் ஒரு நேரடி வியாபாரியாக மாறணும் அப்படின்ற ஒரு நோக்கம்தான். அதேமாரி எல்லா விவசாயிகளுக்கும் எல்லாமே நேரடியாக கிடைக்கணும் அப்படின்றது தான். அதனால் இந்த மாதிரி உள்ள விவசாயிகள் நம்ம குழுமத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் பயன்பெறணுன்ற ஒரு நோக்கம்தான். வாட்ஸ்அப் குழுமமும் புது விவசாய உலக சேனல்ன்ற ஒரு குழுமம் தான் ஆரம்பிப்பேன். இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் உங்களோட வாட்ஸ்அப் நம்பரை வந்து எனக்கு சென்ட் பண்ணி ஜாயின் அப்படின்னு போட்டுருங்க, I am join போட்டுருங்க. நான் உங்களை வந்து நம்ம வாட்ஸ்அப் குழுமத்தில் ஜாயின் பண்ணிடுறேன். அதே மாதிரி டெலிகிராமில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள் புது விவசாய உலக சேனல் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நான் டிஸ்பிளேயில் கொடுக்குறேன். இந்த மாதிரி டைப் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிங்க. ரெண்டுத்தில் உங்களுக்கு எதில் ஜாயின் பண்ணி நம்ம விவசாயிகள் மூலம் நீங்கள்
இதுக்கு எந்த ஒரு கட்டணமோ எதுவுமோ இல்லை. இது ஒரு சர்வீஸ் தான், ஃப்ரீ தான் இது. கண்டிப்பாக இதில் சேர்ந்து பயன்பெறுங்க.
அப்புறம் வாணிபமாக்குனாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம விவசாயிகளுக்குள்ளே நீங்கள் நேரடியாக ஒரு விதை வாங்கணும், நீங்கள் பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கம்தான். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோவை பற்றி கருத்துக்கள், சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.